ஆம்பளை ஜனாதிபதியா இருந்தால் வேட்டியா கட்டி கழுத்துல ஒரு செயினை போட்டு, யாழ்ப்பாண கலாச்சாரம் ஒரு செயின் இல்லாட்டி மரியாதை இல்லை தானே, மேல சால்வைய போட்டு கோயில் வாசலுக்குள்ள போய் கழுத்துல இருக்கிற வேட்டியை கலட்டி, சால்வையை கலட்டி, கழுத்துல இருக்கிற வேட்டியில கழுத்துல இருக்கிற சால்வையை கலட்டி வேட்டியில் இடுப்புல கட்டித்தான் உள்ளுக்கு எந்த ஜனாதிபதி என்றாலும் நான் கொண்டு போயிருப்பேன். ஞாபகம் வச்சிருக்கொள்ளுங்க. ஹரணி அமரசூரிய வரைக்குள்ள எங்கண்ட ஆக்கள் நெஞ்ச காட்டி கொண்டு திரிஞ்ச, எங்கண்ட இளங்குமரன் ஆக்கள் எல்லாம் நெஞ்ச காட்டி கொண்டு திரிஞ்ச ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அது பிரியோசனம் இல்லை, நாங்கள் அப்பம் சாப்பிடுவதில்லை, அதனால் அது பலிக்கல. ஜனாதிபதி வரைக்குள்ள மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எங்களுடைய இளங்குமரன், ரஜீவன், இந்த who is that? Bhavanand ராஜா, இந்த அமைச்சர் சந்திரசேகர், இந்த நின்ற அரசு அதிகாரிகள் மாதிரியான நக்கித்தினிகள் என்ன செய்திருக்கணும்டா, தெளிவா உங்களுக்கு சொல்றேன். ஜனாதிபதிக்கு ஒரு வேட்டியை வேண்டி கொடுத்தாலே 2500 ரூபாடா டவுன்ல போயிருந்தா ஒரு ஆமிக்காரன் மட்டும்தான் ஓடி போய் வேண்டி வந்திருப்பான். ஒரு வேட்டியை வேண்டி கொடுத்து உள்ளுக்குள்ள ஜம்பரை போட்டு இடுப்புல பெல்ட்டை கட்டி சால்வையை போட்டு கொண்டு போயிருந்தீங்கடா, சனம் 100% நம்பி இருக்குமாடா நீங்கள் உண்மையாகவே சனத்துக்கு நல்லது செய்ய போறீங்களு. <laughs> சரிதான். அப்படி இல்லாம இதுல ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன்னா அந்த முகப்புத்தகத்திலையும் எழுதி இருக்கிறேன். நயினாதீவு அம்மன் கோயிலுக்குள்ள இந்த வித்தியாசத்தை பாருங்கோ. வடக்குல இருக்கிற நாகதிக விகாரையில போய் காலில் விழுந்து கும்பிடேக்குள்ள அவர் விகாராதிபதியை காலில் விழுந்து கும்பிடுறார். சரிதானே? இந்த வீடியோ பாருங்க நீங்க. இதே நயினாதீவு அம்மன் கோயிலுக்குள்ள வரைக்குள்ள ஷர்ட்டும் கலட்டையில முழுக்க ஆமிக்காரர் எப்படி வரையினம் எனக்கு ஞாபகம் இருக்கு. முந்தி வந்த ஆக்களை கலட்டி இருக்கிறாங்க எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் படம் எனக்கு அரசியல் தெரியாது, இருந்து எடுத்து பாருங்க. முந்தி வந்த ஜனாதிபதி மேல இவங்க கலட்டி இருக்கிறாங்க, மைத்திரிகள்லாம் கலட்டி கொண்டு போன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு பாருங்க. சில பேர் சொல்லினோம்டா ஷர்ட்டு கலட்டுறது முட்டாள்தனம். நான் அந்த விஷயத்துக்கு நேர வாரேன். மேலங்கியுடன் உள்ளே போய் கடவுளை தொழுதலாகாதுன்னு என்னுடைய சமய புத்தகத்துல படிச்ச ஞாபகம் இருக்கு. இனி சமய விற்பனர்கள் சொல்லுங்க மேலங்கி போடுறதா இல்லையா, ஆனா உண்ட விலை கொடுங்கடா. ஆமிக்காரனுக்கு ஒரு சட்டம், போலீஸ்காரனுக்கு ஒரு சட்டம், ஊர்ல போற பிச்சைக்கார தமிழனுக்கு ஒரு சட்டம் வைக்காதீங்க. கோயில்கள், இந்த கோயில்ன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையான இடம். ஏனண்டா ஐயருக்கு ஒரு சட்டம், ஐயர் பைக்கை கொண்டே நேர நேர கொண்டு போய் மடப்பள்ளிக்கு விடுவார். ஆனா நாம சப்பாத்தோட போய் வாசல்ல செருப்பை கழட்டினா கூட அண்ணே செருப்பை அங்க வச்சுட்டு வாங்க, விளங்கலையா உங்களுக்கு, நாங்கள் சிவப்பு தொண்டர் படையணி என்று வருவானுகள் கொஞ்சம் பேர். சோ இந்த கலிசடைகளுக்கு கஸ்மாலங்களுக்கு நான் சொல்ற பதில், பொதுவாக கோயில் என்றால் ஒரு நடைமுறை இருந்தா அந்த நடைமுறை எல்லாருக்கும் இருக்கணும். ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலும் சரி, அர்ச்சுனாவா இருந்தாலும் சரி, ஏழை தமிழனா இருந்தாலும் சரி, நடைமுறை ஒன்றாக இருக்க வேணும். நான்